வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இழந்த அதிகாரங்கள் வழங்கப்படும், சஜித் யாழில் வைத்து உறுதி. ரணிலுக்கு வாக்களியுங்கள், சம்பள உயர்வை காட்டி மிரட்டப்படும் அரச ஊழியர்கள். தபால் மூல வாக்களிப்பு நாளை ஆரம்பம். தேர்தல் பிரச்சார கூட்டங்களை திடீரென குறைத்த ரணில். அரசியல்வாதிகளை கொன்று வீடுகளுக்கு தீமூட்ட ஜேவிபி காத்திருப்பதாக ரணில் தரப்பு குற்றச்சாட்டு. ரணில் ஜனாதிபதியாக வர முடியாது, இவர்தான் ஜனாதிபதி என்கின்றார் பிரபல ஜோதிடர். குடும்ப ஆட்சிக்கு ஆணை வழங்கக்கூடாது, ராஜபக்சர்களை விமர்சிக்கும் அனுர. தொடர்வென விரிவான செய்திகள். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கு பிரதேசத்தை அடிப்படையாக கொண்டு பலமான அபிவிருத்தி திட்டங்களுக்காக நாட்டை முன்னெடுத்துச் செல்வதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நோக்கமாகும். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியடைந்த உடனே வடகிழக்கை மையமாக கொண்ட சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை கூட்டி அதன் ஊடாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்தி அரசியல் உரிமையை வலுப்படுத்துவதோடு ஒரே நாட்டுக்குள் அதிகாரம் பகிரப்பட்டு இதுவரை இல்லாமல் போயிருந்த மாகாண சபை உறுப்புரிமையையும் பெற்றுத் தருவோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக குறுகிய காலத்துக்குள் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும். அதிகாரம் இழந்து காணப்படுகின்ற மாகாண சபைகளுக்கு தொடர்ந்து அதிகாரத்தை வழங்குவதோடு இந்த அதிகாரங்களை மீண்டும் கைப்பற்றிக் கொள்வதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு வடமாகாணத்தின் அபிவிருத்தி பணிகள் மிகவும் கீழ்மட்டத்திலே காணப்படுகின்றது. எந்தவொரு அபிவிருத்தியும் இடம்பெறவில்லை. தொழிற்சாலைகள் உருவாக்கப்படாமல் தொழில் வாய்ப்புகள் இல்லாத நிலைமை காணப்படுகின்றது. கல்வியிலும் சுகாதாரத்திலும் குறைபாடுகள் காணப்படுகின்றன. எனவே யாழ்ப்பாணத்திலும் கிளிநொச்சி மாவட்டத்திலும் தொகுதி வாரியாக உற்பத்தி தொழிற்சாலைகள் உருவாக்க நடவடிக்கை எடுப்போம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். நாடும் நாட்டு மக்களும் முன்னேற வேண்டுமெனில் ஆளுமை மற்றும் அனுபவம் உள்ள தலைவர் ஒருவர் நாட்டை ஆள வேண்டியது காலத்தின் கட்டாய தேவையாகும். எமது நாட்டில் ஜனாதிபதி ranilwickramasinge அவ்வாறானதொரு தலைவராக இருப்பது எமது பாக்கியமாகும். எனவே அரச ஊழியர்கள் தமது வாக்கினை நாட்டின் நலன் கருதி பயன்படுத்துவார்கள் என நம்புவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் ரத்தினபுரி மாவட்ட அமைப்பாளர் சுப்பையா ஆனந்தகுமார் தெரிவித்துள்ளார். வங்குரோத்தடைந்த நாடொன்று குறுகிய காலப்பகுதிக்குள் மீண்டெழுவதென்பது இலகுவான விடயமல்ல. அதிலும் குறிப்பாக தேர்தல் ஒன்றை நடத்துவது சாதனைக்குரிய விடயமாகவே கருத வேண்டும்.
இவ் இரண்டு விடயங்களையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செய்து காட்டியுள்ளமை அவருக்கான வெற்றியாகும். இலங்கையால் மீண்டெழ முடியாது என கூறியவர்களெல்லாம் எப்படி ஈராண்டுக்குள் நாடு மீண்டது என்பது பற்றி ஆராயத் தொடங்கியுள்ளனர். இதிலிருந்து ஜனாதிபதி ரணிலின் அரசியல் பொருளாதார பயணப்பாதை சரியென்பது உறுதியாகின்றது. பொருளாதார மீட்பு திட்டங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமுலுக்கு வரவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. நாளை மாவட்ட தேர்தல் செயலகம், அலுவலகம் மற்றும் போலீஸ் நிலையங்களில் தபால் மூல வாக்குகளை அளிக்க முடியும் என ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரட்நாயக்க கூறியுள்ளார். தேர்தல் ஆணைக்குழு பிரதேச செயலக பிரிவுகள் உள்ளிட்ட தேர்தல் பணிகளில் ஈடுபடுவோர் முதல் கட்டமாக வாக்களிக்க உள்ளனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் உள்ளிட்ட தெரிவு செய்யப்பட்ட அரசு உத்தியோகஸ்தர்களும் தபால் மூலமாக வாக்களிக்க உள்ளனர். நான்காம், ஐந்தாம் மற்றும் ஆறாம் திகதிகளில் வாக்களிக்க தவறியவர்களுக்கு எதிர்வரும் பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் திகதி வாக்களிக்க சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது தேர்தல் பிரச்சார கூட்டங்களை திடீரென குறைத்துள்ளார். தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின்படி செலவீனங்களை கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை அடிப்படையாக கொண்டு இவ்வாறு பிரச்சார கூட்டங்களை ரணில் விக்ரமசிங்க குறைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயார் செய்திருந்த முப்பது பிரச்சார கூட்டங்கள் இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கிட்டத்தட்ட தொண்ணூறு தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் ரணில் தரப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அந்த எண்ணிக்கை அறுபதாக குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் கிராம மட்டத்தில் சிறிய குழு கூட்டங்களை நடத்துமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். மேலும் மக்கள் பேரணிகளை நடாத்துவதற்காக பேருந்து கட்டணம் உள்ளிட்ட இதர செலவுகளுக்காக பாரிய தொகையை செலவிட வேண்டியுள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தேர்தல் செலவு விதிமுறைகளின்படி இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர் ஒருவருக்கு நூற்றி ஒன்பது ரூபாவை மட்டுமே வேட்பாளர் செலவிட முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகளை படுகொலை செய்து அவர்களது வீடுகளுக்கு தீ மூட்டுவதற்கு ஜேவிபியினர் காத்திருப்பதாக அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டிசில்வா குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நிறைவு நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜேவிபியின் அடிமட்ட தொண்டர்கள் இவ்வாறு ஊர்களில் காத்திருக்கின்றார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏனைய அரசியல் கட்சிகளின் தலைவர்களை ஒடுக்குவதற்கு ஜேவிபியினர் காத்திருப்பதாகவும் இதற்கு சந்தர்ப்பம் அளிக்கப்பட மாட்டாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எந்தவிதமான திட்டங்களும் இன்றி ஜேவிபி ஆட்சி அதிகாரத்தை கோருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோரால் வெற்றி பெற முடியாது என பாரம்பரிய மற்றும் இலங்கையின் புகழ்பெற்ற ஜோதிடரான ரொஷான் சானக திசேரா தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷவின் ஜாதகப்படி அவர் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு சிறிதளவேனும் இல்லை எனவும் அவரது ராசியில் சந்திரன் உச்ச நிலையில் இருப்பதால் கொஞ்சம் கஷ்டம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களில் மிகவும் பலவீனமான ஜாதகம் தன்னிடம் இருப்பதாக ரொஷான் சானக திசேரா சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இலங்கைக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு இது சாதகமான நாளாக அமையாது என ரொஷான் சானக திசேரா தெரிவித்துள்ளார். அதன்படி அன்றைய தினம் எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்வது பொருத்தமற்றது என ரொஷான் சானக தெரிவித்தார். இந்த நாட்களில் இரத்த களரியை எதிர்பார்க்கலாம் எனவும் அதன் காரணமாக ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்பை அதிகரிக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். எவ்வாறாயினும் தனது ஜாதகத்தின்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டின் ஜனாதிபதியாக ஜனநாயக ரீதியாக வர முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சஜித் பிரேமதாசவுக்கு இரண்டு ஜாதகங்கள் இருப்பதாக தெரிவித்தார். ராஜபக்ஷவினர் குடும்ப ஆட்சியையே முன்னெடுத்தனர். அந்த குடும்ப ஆட்சி மீண்டும் வர மக்கள் ஆணை வழங்கக்கூடாது என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்தார். தற்போது அவரது புதல்வர் நாமல் ராஜபக்ஷவை ஜனாதிபதியாக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எழுபத்தி ஒன்பது வயதான மஹிந்த ராஜபக்ஷ தமது மகனுக்காக மேடையேறுகின்றார். கடும் கஷ்டத்துடன் அவர் மேடைகளில் ஏறுகின்றார். நடக்க கஷ்டப்படுகின்றார். இவ்வளவு கஷ்டப்பட்டு மேடைகளில் ஏறுவதற்கான காரணம் பொதுமக்களின் நலன் கருதியா? இல்லை, தமது பிள்ளையின் வெற்றிக்காகவே. எனவே ராஜபக்ஷ குடும்பம் ஆட்சி மீண்டும் வர மக்கள் ஆணை வழங்கக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.